கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட மார்க்கு 11ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். மார்க்கு 11:17. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும், நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள். என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும், நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள். அப்போஸ்தலர் காலத்துல ஆலயங்கள்லாம் கிடையாது. வீட்டுக்கு வீடு ஜெப வீடுகளை வச்சு அதில் தான் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கார்கள். தன்னுடைய காரியங்களுக்காக ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்வதும் ஆண்டவரை அதிகமாக துதிப்பவும் அது நிமித்தமாக மகிழ்வதுமான ஒரு காரியங்கள் அப்போஸ்தலர் காலத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த காலங்கள்ல அப்படி கிடையாது. பாருங்க, நம்ம சுதந்திரமாக இருக்கிற இடங்கள்ல வீடுகளில் ஜெபம் பண்றோம். பெரிய பெரிய தேவாலயங்கள் கட்டி அதில் எனது கூட்டம் கூட்டமாக கூடி ஆண்டவரை ஆராதிக்கிறோம். நல்லது, ஆலயங்கள் நல்லது. அது நம்முடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் பாருங்க, வானுயர்ந்த கோபுரங்கள் அதிகமாக இருக்குது. போட்டி போட்டுக்கொண்டு எவ்வளவு உயரத்துல நாங்கள் கட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி, ஒருவேளை அது பாபேல் கோபுரத்தை மாதிரி என்ன செய்யலாம் இருக்கக்கூடியதாக என்ன செய்திருக்கு. அது வந்து நம்முடைய பெருமையை பறைசாற்றக்கூடியதான கோபுரங்களாக இந்த காலங்களில் என்ன செய்து இருக்கக்கூடியதாக நாம பார்க்கிறோம். அதே சமயத்துல அவ்வளவு பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் கூட அதுல நடக்கக்கூடிய ஆராதனைகளோட நிலைமைகள் ஆதி காலத்துல இருந்தது போல அவ்வளவு பரிசுத்தமாக அவ்வளவு நம்பிக்கையாக இருக்கிறதா அப்படின்னு சொன்னா அது கேள்விக்குரியதாக இருக்குது. ஏதோ ஒரு சடங்காச்சாரமாக அல்லது ஒரு பொழுதுபோக்குக்காக ஆலயத்துக்கு வருவது போலதான் நம்முடைய காரியங்கள் இருக்கிறதுக்கு நம்மளால பார்க்க முடியும். அநேக நேரங்கள்ல அந்த ஆலய ஆராதனைகள்லாம் இப்பெல்லாம் பார்த்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா என்னது, கொஞ்ச நேரம் பாட்டு, அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு பைபிள் வசனம் வாசிப்பு, அதுக்கு பிறகு ஒரு பழையபடி ஒரு பாட்டு, பழையபடி ஒரு செய்தி இருக்கு. அந்த செய்திக்கு முன்னால ஏகப்பட்ட அறிவிப்புகள், ஒரு அரை மணி நேரம் அது இதுன்னு சொல்லி அறிவிப்புகள் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்புகள் கொடுக்கும் போதே நிறைய பேர் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து தூங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, ஆலயத்துல வந்து உட்காரும் பொழுது சொகுசாக உட்காரணும்னு சொல்லி மக்கள் என்ன செய்யறாங்க, நினைக்கிறாங்க. பார்க்க என்ன பார்க்குற சமயத்துல செய்யும் வந்து எதுக்கு நேரம் ஃபேன் போட்டிருக்குன்னு சொல்லி அதுக்கு நேரம் என்ன செய்வாங்க, குடும்பம் குடும்பமா போய் என்ன செய்வாங்க, உட்காருவாங்க. ஒருவேளை இடம் இல்லாட்டாலும் கூட முதல்ல உட்கார்ந்துட்டு பிறகு ஃபேனுக்கு நேரம் போய் என்ன செய்யறாங்க, உட்கார்றாங்க. இப்படிலாம் என்ன செய்யறது இருக்குது. கொஞ்ச நேரம் கூட சில காரியங்களை நம்மளால சகித்து கொள்ளவே முடியலை. உடல் காரியங்களை நம்மளால என்ன செய்ய முடியல, சகித்து கொள்ளவே முடியலை. ஆலய எல்லா காரியங்களுக்காகவும் என்ன செய்யுது, ஒரே அறிவிப்புகள், அதுக்கு தேவை இருக்குது, இதுக்கு தேவை இருக்குது, தேவைகளெல்லாம் சந்திங்கன்னு சொல்றது. அது மாதிரி இப்ப பாருங்க, விற்பனை விழா தினமும் விற்பனை விழா தான். ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி கொஞ்சம் பண்டங்களை கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான் என்ன செய்து நடந்துக்கிட்டு என்ன செய்து இருக்குது. அதனால ஒருவேளை அந்த ஆலயத்துக்கான பராமரிப்புக்காக தேவைகளுக்காக பணங்கிறது முக்கியமான காரியம்தான், அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா அதே சமயத்துல அதை நல்ல வசதி படைத்தவர்கள் அதை நிச்சயமாக வாங்குவாங்க, அவங்களுடைய பிள்ளைங்கள் வாங்குவாங்க. அதே சமயத்துல எளிமையான நிலைமையில இருக்கிறவங்களுடைய நிலைமையை யாருமே நினைச்சு பார்க்கறதே இல்லை. ஒரு சகோதரி கொஞ்சம் கஷ்டப்பட்ட பிள்ளை தான், அவளை ஒரு காரியத்துக்காக அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். அப்போ ஆலயத்துக்கு வந்திருந்தா பார்த்தேன்னா, இப்படி ஆலயம் முடிஞ்ச உடனே அவள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து ஆளையே காணும். இப்படி 2 வாரம் அவளை நான் பார்க்கவே முடியல. உடனே சரி அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அவசர அவசரமாக வெளியே வந்து அவளை பிடிச்சிட்டேன். என்ன நீங்கள் வார அவள்கிட்ட பேசணும்னு நினைச்சா பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி. எப்போ சொன்னா, அதெல்லாம் வச்சு விற்கிறாங்கம்மா, என் பிள்ளைங்க கேட்பாங்க, வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு வசதி இல்லை பார்த்தீங்களா, அதனால தான் நான் முதல்ல பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியே வந்துடுவேன்னு சொன்னா. பாருங்க, ஒரு தாய்க்கு தன்னுடைய பிள்ளைகள் ஏதாவது கேட்டு வாங்கி வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதை போல வேதனை வேற எதுவுமே இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்படிலாம் நம்ம வச்சு விற்கிறோமே, அப்போ வாங்குறவங்க தானே வாங்குவாங்க, வாங்காதவங்க என்ன செய்வாங்கன்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஒரே பணம் பணம் பணம், அதுதான் இப்போ என்ன செய்து இருக்குது பாருங்க. ஆகையினால நம்ம வளர்ச்சிக்கு தேவைதான். ஆனால் கூட நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே ஆண்டவர் இந்த ஆலயங்கள் எதுக்காக கட்டப்பட்டதுங்கிறத முக்கியமாக நம்ம என்ன செய்யணும், எல்லா காரியங்களையும் பணத்தை நம்ம முக்கியப்படுத்துறதுனால தான் இன்னைக்கு அநேக பாவமான காரியங்கள் நம்ம ஆலயத்தில் என்ன செய்து நடக்குது. இந்த பெரிய வாரத்துல ஒவ்வொரு தலைப்புல பிரசங்கம் பண்ணுவாங்க, அதுல ஆலய சுத்திகரிப்புன்னு ஒரு தலைப்புல என்ன செய்வாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆலய சுத்திகரிப்பு அன்னையோட அந்த தியானத்தோட என்ன செய்து போகக்கூடியதாக இருக்காது. அந்தந்த ஆண்ட நம்முடைய மனதில் என்ன செய்யணும் இருக்கணும். ஆலயம்னு சொன்னா பரிசுத்தம், விசுவாசம், அதுல நம்பிக்கை, அது எல்லா காரியங்களும் உள்ளடக்கினதான் அந்த ஆலயம். அப்போ அப்படி இருந்தா மட்டும்தான் ஆண்டவருடைய நாமம் அந்த ஆலயத்து நிமித்தமாக மகிமைப்படுமே தவிர மற்றபடி எவ்வளவு உயரமான ஆலயத்தை கட்டினாலும் அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களை நான் அறியேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார் ஆண்டவர், என்ன செய்வார் சொல்லுவார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே ஆலயத்தை நம்ம கட்டினதின் நோக்கம் நிறைவேறத்தக்கதாக நம்முடைய செயல்பாடுகள் என்ன செய்யணும் இருக்கணும். கொஞ்சம் பேராவது அதுக்காக நம்ம என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் தான் ஏதாவது நடைபெறும். அப்படி இருக்கும்போது நம்ம முயற்சி எடுக்கும் பொழுதுதான் ஆண்டவர் இந்த ஆலயத்தை நமக்கு கட்டித்தது அந்த நோக்கம் நிறைவேறும். அதை அந்த நோக்கம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவாராக. ஆமென்.